எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயக்குமார். நானும் ஒரு 18 வருஷமாக தியானம் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் பேசுகிறாரு, தியானம் பண்ணால் நமக்கு ஆரோக்கியம் வரும், நல்லா ஹீல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. தியானம் ஆன்மீகம் தானே, எப்படி ஹீலிங் எல்லாம் நடக்கும், ஆரோக்கியம் வரும் அப்படின்ட்டு ஒரு டவுட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போய் உக்காந்தப்புறம்தான் இது ஒரு பியூர்லி ஒரு அறிவியல். நம்மளுடைய மனம் எண்ணங்களற்ற நிலையில் இருக்கிறப்போ உள்ள நிறைய கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகும். அது ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படி சொல்லுவாங்க. அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஹீலிங் நிறைய கொடுக்கும். தியானம் சர்வரோக நிவாரணி. அண்ட் இந்த தியானம் நாம பண்ண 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 அந்த எனர்ஜி வாங்குறப்போ நம்ம எனர்ஜெட்டிக்காக இருப்போம். ஒரு 20 வருஷம் வயசு கம்மியாகும், இளமையாக இருப்போம், நிறைய வேலை செய்ய முடியும், ஆற்றல் அதிகமாக இருக்கும். பழைய காலத்தில் குருகுலம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு இந்த தியானத்தை சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அந்த குருகுலம்ன்ற பயிற்சியே இல்லை. அகடமிக் ஸ்டடிஸ் தான் எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த தியானத்தை பற்றி யாருக்குமே அந்த அவேர்னஸ், விழிப்புணர்வு கிடையாது. ஆன்மீகம்னாலே கோயிலுக்கு போகிறது, கடவுளை கும்பிடுறது அப்படின்ட்டு ஒரு ட்ரெண்டுக்கு வந்துட்டோம். ஆன்மீகம் என்ன என்றால் என்ன அப்படின்றது இந்த தியானம் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். தியானம் பண்ண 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 அந்த ஆற்றல் நாம் ரிசீவ் பண்ண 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 நம்மளுடைய ஹையர் செல்ஃபோட நாம் கனெக்ட் ஆகுறோம். நிறைய உண்மைகள் தெரிய வருது. ஸோ இந்த ஆனாபானசதி தியானம் ரொம்ப சுலபமானது, ஈஸியாக பண்ணலாம். ஒருத்தருக்கு எவ்வளவு வயசோ அத்தனை நிமிஷம் பண்ணால் போதும். எல்லாருக்கும் ஆரோக்கியம் வேணுமா வேணாவா? எல்லாருக்கும் தான் வேணும். ஆனால் அது எப்படின்றது யாரும் சொல்லலை. ஆரோக்கியம் பெறறதுக்கு ரொம்ப ஈஸியான முறை இது, இந்த தியான முறை. ஒருத்தருக்கு எவ்வளவு வயசோ அத்தனை நிமிஷம் பண்ணா போதும், உங்களுடைய ஆரோக்கியம் ஃப்ரீ, ஆனந்தம் ஃப்ரீ, மன அமைதி ஃப்ரீ. ஸோ இந்த தியானம் பண்ணும்போது நிறைய அட்வான்டேஜஸ், நன்மைகள், 1,00,000 நன்மைகள் இருக்கு. இது பண்ணும்போது நீங்களே உணர்வீங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு 48 டேஸ் கண்டினியூஸாக இந்த தியானம் பண்ணுங்க. எல்லாம் உங்களுக்குள்ளேயே இருக்கு. நீங்கள் கனெக்ட் ஆவீங்க. பல அதிசயங்கள், பல அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்கும். நான் இந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய சைனஸ், எக்கச்சக்க ஹெல்த் இஷ்யூஸ், இந்த தியானம் பண்ணப்புறம்தான் நிறைய ஹீலிங் நடந்துச்சு. எனக்கு அதுக்கு முன்னாடி 365 நாளும் மூக்கில் கோல்டு இருக்கும். இந்த தியானம் வந்த அப்புறம் நிறைய ட்ரை ஆயிடுச்சு. ஸோ 1 2ன்ட்டு சொல்லவே முடியாது. நாம் கோல்டுக்காக உக்காந்து தியானம் பண்ணுவோம், ஆனால் உள்ள வேற ஒரு பார்ட்டில் ஹீலிங் நடக்கும். பாடியில் நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். நாம் எல்லாரும் இந்த உலகத்துக்கு வந்ததே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் வந்தோம். ஆனால் ஒரு பாதி பேர் ஆரோக்கியத்தில் ஸ்ட்ரக் ஆயிடுறாங்க. ஆனந்தம் எப்படி நாம் என்ஜாய் பண்ணணுன்றதே நம்மளுக்கு தெரியாது. இந்த தியானம் பண்ணுறப்போ, இந்த மக்களோட கனெக்ட் ஆகிறப்போ அந்த ஒரிஜினல் உண்மையான ஆனந்தத்தை நீங்கள் அடைவீங்க. அதுக்கு நம்ம பத்ரிஜி இந்த தியானத்தோட பிரமிட் அப்படின்ற ஒரு அற்புத சாதனத்தை கொடுத்துருக்காரு. அந்த பிரமிட்ல உக்காந்து தியானம் பண்ணும்போது 3 மடங்கு அதிகமாக நமக்கு ஆற்றல் கிடைக்கும். பிரமிட் இந்த மனித இனத்திற்கு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம். அதை எல்லாரும் தப்பா யோசிக்கிறாங்க. இந்த பிரமிட் ஆன்மீக மன்றம் மாத்திரம்தான் கரெக்டாக அதை யூஸ் பண்ண சொல்லி நாமளும் பெனிஃபிட் அடைஞ்சு எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப சுலபமானது. 48 நாட்கள் கண்டினியூஸாக பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த டிரான்சன்ட் ஸ்டேட், அந்த Meditation ஸ்டேட், அந்த தாட்லெஸ் ஸ்டேட், அந்த 0% மைண்ட் ஸ்டேட் கேரண்டி. இதில் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாரும் பண்ணியாச்சு. நம்ம ஜஸ்ட் சிட்டிங் இந்த தியானம் பண்ண பண்ண உங்களுக்கே தெரியும். அடுத்தது PMC channel. எல்லாரும் அந்த பிஎம்சி சேனலில் இருக்கிற ப்ரோக்ராம்ஸை பாருங்கள். ஸோ எல்லாரும் யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் PMC Tamil அப்படின்னு போடுங்க. நிறைய எல்லாரோட எக்ஸ்பீரியன்சஸும் அதில் வரும். நீங்கள் அதை கேட்க கேட்க உங்களுக்கே ஒரு புரிதல் ஏற்படும். PMC Tamil தெரிஞ்சவங்க தமிழில் பாருங்கள். தெலுங்கு, இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த தியானத்தை பற்றி நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை ஃப்ரீ இருக்கிறப்பெல்லாம் யூடியூப் எப்போ ஓப்பன் பண்ணாலும் அந்த பிஎம்சி சேனலை பாருங்கள். இருந்தாலும் நடக்கலைன்னாலும் 48 நாள் கமிட் பண்ணிடுங்க. அப்புறம் அதனுடைய ஃப்ரூட்ஸ் பாருங்க. Okay friends, thank you, thank you.